Actress Radhika and Sarathkumar இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஒட்டுமொத்த ஃபேமிலியோட அவங்களோட பூர்வீக கிராமத்துக்கு போயிட்டு கோவில் கும்பாபிஷேகத்தை செம்மையாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியாக சேர்ந்து இந்த த்ரீ டேஸாக அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த varalakshmi sarathkumar கூட அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் Radhika Sarathkumarும் எங்களோட பூர்வீக கிராமத்தில் பூர்வீக வீட்டில் தங்கி இந்த விழாவை சிறப்பிக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், என்னோட பொண்ணான ரயா மிதுனை மட்டும் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து sarathkumar அவர்களுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட பூர்வீகமான தாளக்கூர் செல்லும் போதெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அங்கே இருக்க ஆதி திராவிட மக்களுக்கு நான் உதவி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீ ஊசிலவாடி கருப்பர் கோவிலுக்கு நாங்கள் குடும்பமாக போகிறது வழக்கம். இந்த வருஷமும் அங்கே போய் சாமிக்கு தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம். மக்கள் அங்கே திருமண மண்டபம் கட்டணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த மூணு நாட்களாக என் அப்பாவோட ஊரான தாலக்கா ஊர் கிராமத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு அங்கே இருக்க மக்களோட நான் ரொம்ப சந்தோஷமாக என் டைமை ஸ்பெண்ட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எங்களோட பூர்வீக வீட்டில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த மெமரிஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு sarathkumar அவர்கள் கூட அங்கே இருக்க மாதிரியான பிக்சர்ஸ், வீடியோஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. sarathkumar அவர்களுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்குது அப்படிங்கிற விஷயம் பலருக்கும் தெரியும். அவங்களோட முதல் ஒய்ஃபான சாயா Sarathkumarஐ டைவர்ஸ் பண்ணிட்டு தான் ரெண்டாவதாக radhika Sarathkumarஐ மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் சாயா sarathkumar கூட பிறந்த குழந்தைகளான varalakshmi sarathkumar, பூஜா sarathkumar அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையுமே இந்த குலதெய்வம் கோயிலுக்கு இன்வைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் radhika கூட அவங்களுக்கு பிறந்த பையனான ராகுல் Sarathkumarஐயும் இந்த கோவில் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போய் குடும்பமாக சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் பலருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரிஜினல் சூரிய வம்சம் குடும்பத்தை பார்க்குற மாதிரியே இருக்குது, உங்கள் வீடு கூட பார்க்குறதுக்கு ரொம்ப பாரம்பரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.